இப்போ வந்து கடலோட போறோம் பாருங்க, எவ்வளவு அழகா போறாருன்னு. தண்ணியை பாருங்க, சந்தோஷத்தை பாரு. வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா கடல் சீப் கெஸ்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீப் கெஸ்ட் வேற யாரும் கிடையாது. கடல்ல வந்து கடல் சீப் கெஸ்ட்னா வந்து இந்த இருக்காரு பாருங்க, பேராமை. பேராமை தான் கடல் சீப் கெஸ்ட். ஆமா, இவர் வந்து வேற லெவல்ல உள்ள ஆளு. நம்ம கடல்ல எத்தனை உயிரினம் இருந்தாலும் நம்ம வலையில பட்டு வந்துச்சு இன்னைக்கு. அதைத்தான் இன்னைக்கு தெளிவெடுத்து இன்னைக்கு நம்ம மக்களுக்கு பேராமை நிறைய ஆமைகள் நிறைய வகை போயிருக்கு. ஆனா பேராமை வந்து நீங்க பார்த்துருக்க நிறைய வாய்ப்பு இல்லை. அதனாலதான் இன்னைக்கு பேராமை குட்டி நமக்கு எத்தனை நேரம் நம்ம மீனவ தொழில் பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஆமை ஒரு நேரம் வந்தே கிடையாது. யார் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா எவ்வளவு அம்சமா இருக்காரு பாருங்க.
அவர் கடலை கண்டாப்புல இருக்காரு, எப்படி
பேராமை, இதுக்கு பேர் தான் பேராமைன்னு. பேராமைன்னு ஒரு படம் வந்திருக்கு. அதுக்கு ஒரு ஆமையே இந்த ஆமை தான் பாருங்க. பேராமை. பேராமை வந்து இப்படி இருக்கு. ஆமையில் நிறைய வகை இருக்கு. அதுல வந்து ஆமையிலே பெஸ்டான ஆளு இவர் தான், பேராமை. இப்ப இவரை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம் நம்ம வீடியோல. இவர் எப்படிப்பட்ட திறமையான ஆளு, இவருடைய வளமையோ பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம் மக்களே. வாங்க நம்ம வீடியோக்குள்ள முழுசா போவோம். அதாவது இவர் வந்து இது எப்படிப்பட்ட ஆள்னா வந்து கடல் காவலன் தான் இவர் சொல்லணும். இவர் வந்து ஆமைன்னு அழைக்க கூடாது இவரை. இவர் வந்து இன்னொரு பேர் இவருக்கு சூட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இவர் வந்து கடல் காவலன், கடல் மீனவர் மீன்களுக்கு காவலன் தான் இவர் சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா மற்ற மீன்களுக்கு மத்தியில எத்தனை ஆயிரம் மீன்கள் இருக்கு கடல்ல. மீனும் சரி, எத்தனை உயிரினத்தை கடல்ல நம்ம எடுத்துக்கிட்டாலே எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வருஷ காலத்துக்குள்ள அவ்வளவுமே அழிஞ்சிரும். அதாவது பிறக்கிற மாதிரியே தெரியும், அதுவா அழிஞ்சு போயிரும். ஆனா இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 ஆண்டு வாழக்கூடிய ஒரு உயிரினம் கடல்ல மட்டும்தான் இருக்கு. இதுவரையே கரையை கூட அப்படி ஒரு உயிரினம் நம்ம பார்க்க முடியாது. கடல்ல 300 ஆண்டு வாழக்கூடிய ஒரு உயிரினம் வந்து இன்னைக்கு நம்மள வள்ளத்தை தேடி நம்மளை தேடி வந்திருக்காங்க. எவ்வளவு அழகா நீந்துது பாருங்க. ஆமையை பார்த்தா நம்ம நீந்தே கத்துக்கிறேன்னு அந்த அளவுக்கு அழகா நீந்துறாங்க பாருங்க. ஏன் இவர் வந்து மீன்களின் காவலன்னு சொன்னோம்னா, கடல் காவலன்னு சொன்னோம்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியத்துவமான ஆள் இவர் தான். அதாவது நமக்கு இன்னைக்கு வந்து கடல்ல வந்து எத்தனையோ ஆயிரம் மீன்கள் அழிஞ்சு போயிருக்கு. ஆனா இன்னை வரைக்கும் நமக்கு வந்து மீன் வளம் குறைய விடாம இருக்கிறது காரணம், முக்கியமான காரணமே இந்த ஒரு ஆமைன்னு சொல்ற ஒரு இவர் தான் தலைவர்.
இவர் இருக்கிற வரைக்கும் நம்ம கடலினம் அழியவே செய்யாது. நம்ம கடல் இனத்தை ஃபுல்லா காவல் காக்கிறது அவருடைய பணியே. நம்ம ஒவ்வொரு மீன்களுக்கும் ஒவ்வொரு பணி இருக்கு. நம்ம உயிரை காப்பாத்துறதுக்கு, நம்ம உழவுக்கு அவ மீன் வந்தா தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் பூர்த்தி ஆகும். ஆனா பாத்தீங்கன்னா இவர் இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய மீன்களுக்கு உள்ள காவலன் சொல்றது வந்து இவர் மட்டும்தான். எந்த கடல்லையுமே ஆமை இல்லாத கடல் வந்து வெறும் கடலா தான் இருக்கு. ஆமை எந்த கடல்ல இருக்குதோ அந்த கடல்ல தான் நல்ல மீன் வளம் உருவாகிற கடலா இருக்கு. மீன்கள் உருவாகிறதுக்கு நல்ல ஒரு இயற்கையை உருவாக்கி கொடுக்கறது அனைத்து விஷயமே வந்து அந்த ஆமை தான். ஏன்னா மீன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண்டுலயே வந்து அழிஞ்சு வர மீன். இது 300 ஆண்டு வாழக்கூடியது. கடல்லையே வந்து அனைத்து விஷயத்தையும் கத்து அனைத்து விஷயமும் நம்ம வந்து 50 ஆண்டு வாழ்ற நம்மளுக்கு அவ்வளவுக்கு ஒரு சிந்தனை இருக்குன்னா 300 ஆண்டு வாழக்கூடியது. கடல்ல சிறு மாற்றம் ஆனாலும் அனைத்து விஷயமே இந்த ஆமைக்கு தெரியும். கடல்ல அவ்வளவு உணரக்கூடிய தன்மை இருக்கு இதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பேர் ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம் இந்த ஆமைக்கு. நம்ம அந்த விஷயத்த சொல்லணும்னா கடல்ல ஒரு சிறு மாற்றம் அடைய போகுதுன்னா நமக்கெல்லாம் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆமா, அந்த ஆமைக்கு கரெக்டா தெரியும். அந்த அளவு ஒரு முக்கியமான ஒரு ஆமை. அதனால எப்பவுமே இந்த ஆமை இருக்குதுன்னா மட்டும்தான் நம்ம மீனவன் சொல்ற வித்தியிலையும் மீனவன் மட்டும்தான் மீனை வச்சு வாழல. நம்ம தமிழர்கள் ஒவ்வொருவருக்குமே சொல்றேன், எல்லா நாட்டு மக்களுக்கு அனைத்து பேருமே இந்த மீன் வளம் தான் கிட்டத்தட்ட நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு 80% குறிக்கி. அப்படிப்பட்ட ஒரு 80% நம்மளுடைய வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய காப்பாத்துற ஒரே தலைவர் இவர் தான். இவர் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இருப்போம். நம்ம போயிருவோம். நம்ம தலைமுறை இருக்கணும்னா இவர் இருக்கணும் கடல்ல. இதுவரை அழிக்க நினைச்சோம் வச்சுங்களேன், நம்ம தலைமுறையை நம்மளே அழிச்சுக்கிட்ட மாதிரி ஆயிரு. அதனால பாத்தீங்கன்னா எப்பவுமே பாத்தீங்க மக்களே, இது வரைக்கும் நீங்க எப்படினாலும் எடுத்துக்கலாம், இருந்திருந்துருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம வீடியோ பாக்குற மக்கள் சொல்றேன், நம்ம இந்த இனத்தை, நம்ம எந்த இனத்தை அழிச்சாலும் சரி, நாம இனத்தை நம்ம எப்படி நம்ம பாதுகாக்கிறோமோ அந்த அளவு தான் நம்ம தலைமுறையை பாதுகாக்கிறதுக்கு சமம். அதனால எப்பவுமே மக்களே வந்து ஆமையை வந்து இனிமேல் நீங்க வந்து ஆமைக்கு அம்பு விட்டாலும் இனிமேல் ஆமைக்கு அம்பு விடுறது சரிதான், நம்ம கழுத்திலேயே நம்ம சுருக்கு மாட்டுறதுக்கு சமம். பாத்துக்கிறங்க. ஆமையை வந்து இனிமேல் நம்ம வந்து புள்ள மாதிரியா நேசிச்சோம்னா தான் நம்மளோட எதிர்காலம் நல்லா சிறப்பா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்களா மக்களே, நம்ம ஸ்லோ எல்லைக்குள்ள போய் மீன் பிடிக்க கூடாதுன்னா தடை செஞ்சிருக்காங்க, போனா பிரச்சனை வரும். ஆனா பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்ப நம்ம பேச போறேன். நம்ம ஸ்லோன் எல்லைக்குள்ள போய் இந்த மீனை பிடிச்சாலும் சரி, பிடிக்க விட்டாலும் சரி, அது ஒரு வருஷத்துல அழிஞ்சு போயிரு, உருவாகுறது அழிஞ்சு போயிரு, திருப்பி திருப்பி உருவாகு. அதுதான் இயற்கையே.
ஆனா அப்படிப்பட்ட கடல்ல இன்னைக்கு நம்ம ஏரியாவை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்துங்களேன், எல்லா மாவட்டங்கள் எல்லா ஏரியாலையும் எத்தனாயிரம் படகுல எத்தனை டன் மீன் பிடிக்கும் ஒவ்வொரு நாள். அத்தனை ஆயிரம் மக்களையும் காப்பாற்றக்கூடிய ஏன் மீன் குறைய மாட்டேங்குன்னா நம்ம கடல்ல மட்டும்தான் இந்த ஆமை அதிகமா இருக்கு. அவங்க கடலுக்கு வேற மத்த நாட்டு கடலை விட நம்ம நாட்டு கடல்ல வந்து இந்த ஆமை உற்பத்தி அதிகம். ஏன்னா அது இன்னைக்கு நடந்த சம்பவம் கிடையாது. காலங்காலமா 300 காலத்துல இருந்து நம்மளோட ஆமையோட அவ்வளவு ஒரு நெருக்கமா ஆட்கள் இருந்திருக்காங்க. அது வந்து எப்படி சில படங்களை பார்த்திருப்பிய, மிருகம் கூட நம்ம இருப்பிடத்தை மறந்தாலே மிருகங்கள் மறக்காதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பிய. ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஆமை ஒரு முறை முட்டை விட்டுச்சுன்னா அது வாழும் 300 ஆண்டு காலத்துக்கு அந்த முட்டை ஒரு இடத்த தேடி தேடி வந்து அதே இடத்துல குஞ்சு உரிச்சு அப்படித்தான் குஞ்சு உரிக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இடத்துல குஞ்சு உரிக்கிறதுக்கு இடம் தேடாது. எங்கேனாலும் போயிட்டு வரலாம். ஆனா முட்டை விடுறதுக்கு அதே இடத்த தேடி வந்து அங்கதான் வந்து அது முட்டை விட்டு அது குஞ்சு உரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பம்சமான ஒரு ஆமையை தான் இங்க நம்ம பேசுறோம். நம்ம வந்து இன்னைக்கு இங்க இருப்போம், அந்த ஊரை மறந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போறோம் பாத்தீங்களா. ஆனா எத்தனை ஆண்டு ஆனாலும் குஞ்சு உரிக்கிற இடத்துலயே தான் வந்து இந்த ஆமை குஞ்சு உரிக்கும். இது காலங்காலமா பூர்வீக காலமாவே இருந்துகிட்டு இருக்கு. நம்ம தொழில் பார்க்குற இடங்கள்ல எந்த இடைஞ்சலுமே பண்ணக்கூடாது கடலை சார்ந்து. ஏன்னா ஆமை இருந்தா மட்டும்தான் நம்ம இருப்போம். அதை மட்டும் மறக்கவே கூடாது. ஆமை இந்த ஏரியால வந்து முட்டை இடுதுன்னா அந்த இடத்த ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கிறேன்னு. அப்படி இல்லையா நம்ம ஒரு இடத்துல தடுப்பு சோறு மாதிரி கட்டியிருந்தாலே அந்த இடத்துல ஆமை அதிகமா சாவ ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து ஆமை வந்து மண் பகுதியில நல்லா முட்டையிட்டு நல்லா குஞ்சு உரிச்சு நல்லா இருக்கு. அப்படி ஆமை கீழே வருதா நம்ம எப்பவுமே எந்த விஷயமே பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஆமை இருந்தா தான் நம்ம இருப்போம். அதை என்னைக்கும் மறக்கவே கூடாது. நம்மன்னா எல்லாரையும் தான் சேர்த்து சொல்றேன். ஏன்னா கடல் காவலவன் எந்த ஆளை வந்து நம்ம அழிக்க நினைச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம அண்ணாந்துக்கிட்டு மண்ணள்ளி போட்டா நம்ம கண்ணில் விழும்ல, தெரியும்ல. அப்படிப்பட்ட விஷயம்தான். தெரிஞ்சே ஒரு தவறு செய்யறோம்னா இந்த ஆமை விஷயத்துல இது வரைக்கும் நிறைய பேர் பண்ணி இருக்கலாம். ஆனா வந்து இப்ப சொல்றேன், நம்ம வீடியோ பாக்குற நம்ம நண்பர்கள் அனைத்து நண்பர்களுக்கு தொடர்ந்து அனைத்தும் அதிக நண்பர்களுக்கு சேர்த்து சொல்றேன், மறக்கவே மறக்காதீங்க. நம்ம வந்து இந்த ஆமை இனத்துக்கு அம்பு விடுறது தவறு. நம்ம ஆமை இனத்தை நம்ம பிள்ளைய போல பராமரிச்சோம்னா வருங்காலம் நம்ம சந்நிதி உலா நல்ல சிறப்பாகவும் நல்ல சீரும் சிறப்புமா வாழாரு. அதுக்கு இந்த ஆமை தான் உதாரணம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அழிஞ்சாலும் நம்ம சந்நிதியை காப்பாற்றக்கூடிய ஒரு சூப்பர் மேனை தான் இப்ப நம்ம கையில வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஆளுக்கு நம்ம எவ்வளவு வரவேற்பு கொடுக்கணும். நம்ம தலைமுறை அழிஞ்சிரு, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இவர் நம்மளை அடுத்த தலைமுறையை சந்திக்கக்கூடிய ஆளு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷனை தான் நீங்க நம்ம கையில வச்சிருக்க மக்களே. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குற மக்கள் இனிமேலே ஆமையை வந்து ஒரு பிள்ளைய போல நேச்சு அதை எப்பவுமே வடுப்படாத அளவுக்கு கடல்ல தூக்கி போட்டுறேன். இவருக்கு வயசு இது மச்சான் கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு இருக்குமா மச்சான்?
வயசு இருக்குமா?
ஆமா, 300 ஆண்டுல மச்சான்.
இன்னும் 300 அப்ப நான் இன்னும் 240
இன்னும் 260 ஆண்டு வாழ வேண்டிய ஆளு ஆமன். சரியா? நம்ம இன்னும் 250, நம்ம எத்தனை வருஷம் இருப்போம்? இன்னும் 30 20. ஆனா இவர் இன்னும் 240 வருஷம் வாழக்கூடியவரோட பேசிக்கிருக்கோம்.
சரியான ஒரு ஆளாத்தான் இருப்பாரோ?
பயங்கரமான ஆள் மச்சான். வா ஹாய், அடுத்த தலைமுறையை சந்திக்கிற தலைவரே பாய்.
சரி மாப்பிள்ள, கெஸ்ட் எப்படி நம்மள தேடி வந்தாரோ
இப்ப வந்து சீப் கெஸ்ட நம்ம கடல்ல விட போற மக்களே, வாங்க நம்ம. அதாவது மக்களே, இப்ப வந்து என்னன்னா நம்மளை தேடி வந்த சீப் கெஸ்டா இப்ப நம்ம பத்திரமா கடல்லையே செலுத்த போறோம். இது போல ஒவ்வொரு நண்பர்கள், மீனவ நண்பர்கள் முக்கியமா சொல்றேன், ஒவ்வொரு நண்பர்கள் நம்ம பிள்ளைய நேசிப்பது போல நாமே நேசித்து அதை கடல்ல விட்டோம்னா நம்ம சந்நிதிகளுக்கு நம்ம செய்த ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரியா இருக்கு, பெரிய புண்ணியமாவும் இருக்கு. தொடர்ந்து நண்பர்களே, இனிமேலே நீங்க இது வரைக்கும் நீங்க ஆமையை வந்து ஒரு பொருட்டா நினைச்சிருந்தாலும் நினைத்திருப்பீங்க நிறைய பேர், நினைக்காத நண்பர்களுக்காண்டி சொல்றேன். இனி வரப்போற காலத்துக்கு ஆமை அதிகமா நேசிங்க. ஏன்னா கடல் காவலன் இவை இருந்தா மட்டும்தான் கடல் வளம் கடல் வளமாவே இருக்கும். இல்லைன்னா கடல் வளம் சீரழிஞ்சு போயிரும் மக்களே. அதனால கடல் வளத்தை காப்பாத்துறது முக்கியம் இல்ல, ஆமையை காப்பாத்தினாலே கடல் வளம் தானா காப்பாற்றப்பட்டுரும். இப்ப நம்ம கடலை விட்டுருவோம் வாங்க மக்களே. இப்ப மக்களே நம்ம வந்து சீப் கெஸ்டுக்கு இவர் வந்து இன்னும் 240 ஆண்டு வாழக்கூடிய ஆளு. அவருக்கு இன்னைக்கு நம்ம எல்லாரும் வரவேற்பு பண்ணி கை கொடுத்து அனுப்ப போறோம். கை கொடுங்க.
பாருங்க எப்படி இருக்காரு. எப்படி கையை அவர் எப்படி கொடுத்தாரு மட்டும் பாருங்க.
இவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கா, ஏன்னா நம்மளை தேடி வந்திருக்காரு.
பாருங்க, இங்க பாருங்க, கையை அவர் எப்படி கொடுத்தாரு பாருங்க, சந்தோஷத்துல இங்க பாருங்க.
எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காரு பாருங்க.
பாருங்க, பாத்தீங்களா? எப்படி பாருங்க, கண்ணை பாருங்க.
இவர் வந்து இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட அனுப்ப போறோம். வாங்க தம்பி, வாங்கடா. வா, ஏ வாடா,
கை எப்படி பாத்தீங்களா? பாருங்க, கேட்டே கை கொடுக்காங்க.
கை கொடு. சரி சரி. இப்ப வந்து கடலோட போறோம் பாருங்க, எவ்வளவு அழகா போறாருன்னு. நான் கை கொடுக்க மறந்துட்டேன். ஹாய், போயிட்டு வாங்க. ஓகே, போட போறோம். அங்க பாருங்க, சந்தோஷத்தை பாரு.
பாருங்க, பத்திரத்தை
ஏய், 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 யாரு?
எங்க போயிட்டு அங்க போயிட்டு.
பறந்துட்டாரு. தண்ணியில விட்டாச்சு. ரொம்ப பயங்கர உற்சாகத்தோட அவருக்கு போயிட்டாரு கடலுக்கு. விட்றா, இனிமே பாத்துக்கிறேன், கடல்ல நான் பாத்துக்கிறேன்டா, இனி கவலைப்படாத, இவ்வளவு சொல்லிட்டீங்களா, இனி நான் கடலை பாத்துக்கிறேன் மக்களே. ரொம்ப சந்தோஷமா போயிட்டார் மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கடல் தாய் இன்னும் அதிக சப்போர்ட் கொடுங்க. அடுத்தடுத்து இதே மாதிரி அழகான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.